வணக்கம் நண்பர்களே. கடந்த பதிவில் சிவபெருமான் அசுரர்களுக்கு உங்களுக்கு தகுந்த காலம் வரும் என்று கூறுகிறார். இதனை அறிந்த தேவாதி தேவர்கள் பிற்காலத்தில் நமக்கு தீங்கு வருமோ என்று அஞ்சினார்கள். காலங்கள் உருண்டோடுகிறது. ஒரு நாள் துர்வாசக முனிவர் தேவி பார்வதியை பார்த்து தரிசனம் செய்து அன்னையின் பூமாலையை பெற்றுக்கொள்கிறார். அப்பூமாலையை பெற்ற முனிவர் அனைத்தும் துறந்த நமக்கு இது தேவையில்லை, எல்லா ஐஸ்வர்யங்களும் கொண்ட தேவேந்திரனுக்கு கொடுக்க முடிவு செய்தார். அதன் பின்பு தேவேந்திரனும் கண்டு இப்பூமாலையை பெற்றுக்கொள் என்று கூற, இந்திரனோ முனிவருக்கு தகுந்த மரியாதையும் கொடுக்காமல் தேவி பார்வதியின் பூமாலையும் பணிவுடன் வாங்காமல் தனது வாகனமான ஐதாவரத்தில் இருந்து கொண்டு பூமாலையை வாங்கி யானையின் தலைமேல் வைத்தார். அப்பூமாலையின் வாசனை கண்டு ஈ மொய்க்க தொடங்கின. இதனை சகித்து கொள்ளாத ஐதாவரம் பூமாலையை தரையில் போட்டு மிதித்ததால் இதனை கண்ட முனிவரோ தீக்கனலாய் கோபத்தில் கொதித்தார். கோபத்திற்கு பெயர் போன துர்வாசரோ.